விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே சீசன் 2 serial மூலயமா மக்களிடையே ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க swathi konde அவர்கள். பிரியா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இவங்க வந்துட்டு இப்போ சின்ன திரையிலேருந்து இப்போ சன் தொலைக்காட்சி மீன்ஸ் விஜய் தொலைக்காட்சியிலேருந்து சன் தொலைக்காட்சியில் இப்போ ஒரு serial நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வெள்ளித்திரையிலையும் ஒரு சில பட வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக வெளியான மெய்யழகன் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. அதை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஈரமான ரோஜாவே சீசன் 2 ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள இந்த பம்பாய் படம், பாம்பே படத்தை வந்து பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே அதை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்தோன்னே அரவிந்த் சாமி வந்து எனக்கு ஒரு க்ரஷ்ஷாகவே மாறிட்டார். ரொம்ப ரொம்ப ஒரு தீவிர ரசிகையாக ஆகிட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சுட்டு இப்போ இந்த மெய்யழகன் இது அப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறீங்க, கார்த்தி சார் இருக்கார், அரவிந்த் சாமி சாரும் இருக்காருன்னொன்னே ஓஹோ அப்படின்னு ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, உங்கள் கூட காம்பினேஷனில் சீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள இதை விட வேறு என்ன வேணும் ஓஹோஹோ அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நடித்தேன். ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்க ரெண்டு பேர் கூடயும் நடித்தது. அது ஒரு பெரிய ஸ்டார் அப்படி இப்படின்லாம் இல்லாமல் ரொம்பவே நார்மலாக யதார்த்தமாக எல்லார் கூடயும் சகஜமாக பேசி அது நல்லா இருந்தாங்க. எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, மெய்யழகனில் இவங்களுடைய நடிப்புக்கு இவங்களுக்கு நிறைய பாராட்டுகளும் கிடச்சிட்டு தான் இருந்தது. swathi konde fans எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.